வணக்கம் ட்ரூ கோல்டு அக்ரி தமிழா அன்பு உறவுகளே. இது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு தான், ஆனால் பெரிய பிரச்சனை பண்ணிடும். இது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது கிணத்துலேருந்து வர்ற வால்வு. இது பார்த்தீங்கன்னா டேங்க்கு போகிறது, அதை ரிலீஸ் பண்ணி விடுற வால்வு. இந்த லைன் தான் வந்து டேங்க் அங்கே போகிற ட்ரிப்புக்கு டேங்க்கு போகிறது. குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து கிணத்துக்கு போகிற வால்வு. சரிங்களா? இது வந்து அரை வால்வு கூட இல்லை, ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன நடக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம டேங்க்கு முன்னாடி பாருங்கள், இப்போ ரெண்டு பாயிண்ட்டுக்கு மேலே எடுக்குங்க சம்திங். ரெண்டு பாயிண்ட்டை வச்சுக்கோங்க உறுதியாக. கரெக்டாக வால்வு நம்ம நீக்கிட்டுருக்குறோம். இங்கேயும் பார்த்துக்குறோம். நம்ம இங்கே வந்து பார்க்குறோங்க, இங்கே ப்ரெஷர் இருக்கா இல்லையான்னு பார்க்குறோம். இந்த வால்வு வந்து பாருங்கள் ஃபுல் ப்ரெஷரில் இருக்குது. சரி, இந்த மீட்ரு வேலை செய்கிறது இல்லைங்க, அதனால் உங்களுக்கு நான் காட்ட முடியல, அது அடைச்சிருச்சு ஏற்கனவே. இப்போ நம்ம இன்னொரு செக் பண்ணலாம். அந்த இதுக்கு பக்கத்தில் வெஞ்சுரிக்கு பக்கத்தில் நம்மளுக்கு வந்து இந்த வால்வு இருக்குல்ல, இது ஓப்பன் பண்ணோம்னாவே தெரிஞ்சிடும் அங்கே தண்ணி வந்திருக்கா வரலையாங்கிறது. இவ்வளோ தண்ணி வருது, இவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. நீக்கிட்ட பாருங்கள், நான் அரை வால்வு கூட வைக்கல, அவ்வளோ ப்ரெஷரில் அங்கே தண்ணி வருது. ஆனால் இங்கே பாருங்கள், அதுலேயும் ப்ரெஷர் வருது, அந்த வா வால்வு டைட்டாக இருக்குது, இதுலேயும் தண்ணி வருது. ஆனால் அந்த லைனில் பாருங்கள் தண்ணியே வரல. இப்போ லைனில் வந்து நான் இந்த வால்வு இதை கழட்டி விட்டு பைப்பு கழட்டி விட்டு செக் பண்ணுறேன், தண்ணியே வரல. ஆனால் இங்கே ரெண்டு பாயிண்ட் இருந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறத பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போது நம்ம வந்து என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டேங்கில் அடைப்பு இருக்கலாம், ரெண்டாவது இந்த ஸ்க்ரீன் ஃபில்டர் டிஸ்க் ஃபில்டரில் அடைப்பு இருக்கலாம். இதை நாம் க்ளீன் எல்லாமே ரெண்டையும் க்ளீன் பார்த்துட்டோம், செக் பண்ணிட்டோம். இங்கே ப்ரெஷர் இருக்குது, இதுலேயும் தண்ணி வந்து இங்கே ப்ரெஷர் ஆகுது அப்படின்னா இந்த வால்வு தான் பிரச்சனை இருக்குங்க. நான் ரிட்டர்ன் வால்வு இருக்குல்லங்க, இது வந்து அந்த வாசர் கட்டாகி அடைச்சிருக்கும். நம்ம இதை கழட்டி பார்த்தோம்னு தெரிஞ்சு போயிருங்க. ஓகேங்களா? சும்மா தான் காட்டுச்சா அப்படின்னா கிடையாதுங்க. பார்த்துக்குங்க, இப்போ வந்து ஜீரோ ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த வால்வு பாருங்கள், அப்படியே எவ்வளோ ப்ரெஷர் வந்து இப்போ பாருங்கள் ஃப்ரீயாக கிடக்குது. இந்த மாதிரி நம்ம தொடவே முடியல. இப்போ பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், இப்போ தண்ணியே வர கிடையாது. சரிங்களா? அப்போ அவ்வளோ ப்ரெஷரும் வந்துச்சு, ஆனால் தண்ணி அங்கே வரல. உங்களுக்கு டிஸ்சார்ஜில் தண்ணி வரலைங்கிறத பார்த்தோம். சரிங்களா?
நான் ரிட்டர்ன் வால்வு ஓப்பன் பண்ணிட்டேன். நாலு போல்ட் இருந்தது, அதை கழட்டி விட்டேன். தண்ணி வருது பாருங்க.
இப்போ இந்த இடத்துல நாலு போல்ட் இருக்குதுங்க. அந்த நாளையும் கழட்டிட்டு நம்ம பார்க்கும்போது தண்ணி இந்த மாதிரி வருது, இருக்கிற ப்ரெஷர் இப்படி தள்ளுதுங்க. இப்போ பாருங்கள், அங்கே தண்ணி வர தெரியுது பாருங்க. இப்போ அந்த அடிக்கும்போது இப்போ தண்ணி அங்கே வருது பாருங்க. இதில் தான் பிரச்சனை இருந்ததுங்கிறது தெரிஞ்சிச்சு இல்லைங்களா? இப்போ அங்கே வருது பாருங்க. சரி, நம்ம இப்போ வந்து இதை நம்ம கிளியர் பண்ணலாம். உள்ளே என்ன இருந்தது, வால்வு என்ன ஆயிருந்ததுன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி கொஞ்சம் குறைக்கும்.
இப்போ மோட்டார் எதுவும் ஓடலைங்க, ஆஃப் பண்ணியாச்சு. இந்த டேங்கில் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி வெளியே வந்துகிட்டு இருக்குது. இந்த தண்ணி கூட அந்த சைடு வரலைங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இதுக்குள்ளே ஏதாவது அடைச்சிருக்கான்னு நம்ம கைவிட்டு பார்த்துக்கலாம். இங்கே எதுவும் அடைப்பில்லை. நம்ம இந்த சைடில் தான் அடைப்பு இருக்கும், அங்கே தான் கட்டாகி அடைச்சி கிடக்கு. வாங்க இந்த சைடில் போய் பார்ப்போம்.
வாசர் பார்த்திங்கன்னா பிஞ்சு போய் கிடக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வாசர் பிஞ்சு போய் உள்ளே போய் அடைச்சிருக்கிறது தெரியுதுங்களா?
இந்த ஏரோ காட்டிக்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கிறது தெரியும். அந்த இடத்துல தான் அது இருக்க வேண்டியது, கட்டாயிடுச்சு.
இந்த கட்டானது பார்த்திங்கன்னா தனியாக இருந்துச்சு, நான் எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், தனியாகவே துண்டாக வந்துருச்சு. இதில் இருக்கிற இந்த வெயிட்டையெல்லாம் நம்ம க கழட்டி எடுத்துக்கணும். ரப்பர் மட்டும்தான் தூக்கி போட்டு வேறு மாற்றுற மாதிரி இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா வெயிட் இருக்குங்க. இந்த இது முன்னாடி இருக்கிற வெயிட்டு, இது பின்னாடி இருக்கிற வெயிட்டு. இது இப்படி தான் அந்த பொசிஷனில் தான் மாட்டியிருப்போம். இப்படி இப்படி இருக்க வேண்டியது. அந்த நம்ம போல்ட்டு போட்டு டைட் வச்சுக்கிற இடத்துல இப்படி தொங்கிட்டு இருக்கணும். இப்படி வந்துடும். நம்ம இப்போ தண்ணி போகும்போது பார்த்திங்கன்னா இப்படி ரிலீஸ் ஆகிக்கும். அங்கேருந்து லைனில் இருக்கிற தண்ணி உள்ளே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வந்து அடைச்சிக்கும். அப்படி இருக்க வேண்டியது. இப்போ இது கட்டாகி போய் இப்போது உள்ளே பிளா ரொம்பவே எதுவுமே தண்ணியே போகிறக்கலாம அடைச்சிக்கிட்டனால தான் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை. நம்ம பார்த்த பிரச்சனை இதனால தான் வந்ததுங்கிறத நான் டக்குன்னு யோகிக்க முடிஞ்சது. அதனால நான் கழட்டி பார்த்தேன். சரிங்களா? நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா எப்படி செக் பண்ணி அதை நீங்கள் மாட்டிக்கிங்க. டக்குன்னு வந்து மோட்டர் ஆஃப் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா அந்த ரிலீஸ் வால்வை ஓப்பன் பண்ணி தண்ணியை ரிலீஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா லைன் எங்காலும் உங்களுக்கு தூக்கிடும்.
இப்போ கட்டானது மட்டும்தான் கையில் இருக்குது. இன்னும் மீதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே பிளாஞ்சில் ஒட்டி இருக்குது. அதை திருப்புளியில் வச்சு நெம்பி விட்டு அதை எடுத்துடலாம். அதை எடுத்துகிட்டு புதுசாக வாங்கி வச்சு மாட்டணும். ஒன்று பண்ணலாம், இப்போ நம்ம அதை எடுக்காமையே டைரெக்டாக மாட்டி விட்டு தண்ணி விட்டுக்கலாம். ஆனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறுத்தும் போது மோட்டார் ஆஃப் பண்ணுறோம்ல, ஆஃப் பண்ண உடனே தண்ணி ரிட்டன் போகும் கிணத்துக்கு. அப்போ என்ன நடக்குன்னா, தோட்டத்துக்குள்ளே தண்ணி இருந்ததுன்னா டியூப் நிலத்தோடு கிடக்கும். அங்கேருந்து ரிட்டன் மண்ணையும் சேர்த்தி உறிஞ்சும். ஏன்னா ஏர் வாங்குறதுக்கு வேறு இடமே இல்லை, அங்கேருந்து உறிஞ்சும். இந்த ரெண்டு ஏர் வால்வு இருக்குது, அது போக மீதி ஏரை வந்து அங்கேருந்து இழுக்கும். இப்போ நாம் அந்த ப்ளூ கலரில் பார்த்த வால்வு லேட்டஸ்ட்டாக வந்திருக்குது. அது பால் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாது. அது கொஞ்சம் சேஃபான வால்வு. இப்போ லேட்டஸ்ட்டாக அதுதான் வந்திருக்கு, அதை தான் மாட்டுறாங்க. இது கொஞ்சம் ஆபத்தானது தான். எந்த நேரத்துலையும் நம்ம கட்டாகி போகும் அப்படின்ட்டு நம்ம எனி டைம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. நம்ம மோட்டார் போடும்போது அந்த பிரச்சனை வரும். ஓடிக்கிட்டு இருக்கையில் அந்த ரன்னிங்கில் அந்த பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் எச்சரிக்கையாக நம்ம விட்ட உடனே ப்ரெஷர் எவ்வளோ இருக்குங்கிறத கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகுதா இல்லையாங்கிறத பார்த்துக்கணுங்க. இல்லை அப்படின்னா லைன் தூக்கிடும். எங்கே தூக்குது என்ன பண்ணுன்னு தெரியாது. டேங்க்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற லைன் வந்து கண்டிப்பாக தூக்கிடும்.